மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகள் வந்து பேருந்துகளில் பயணிக்க போக்குவரத்து கழகம் வந்து ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆன் அடிச்சிருங்க. நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது புதிய பயண அடையாள அட்டை வந்து இணையதளம் வாயிலாக வந்து பெறும் வரைக்கும் பழைய அடையாள அட்டையை காண்பித்து பேருந்துகளில் வந்து கட்டணம் இல்லாமல் வந்து மாற்றுத்திறனாளிகள் பயணிக்கலாம்னு என தகவல் வந்து வெளியாகிருக்கு. இது தொடர்பாக வந்து மாநகர போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குனர் ஆல்பி ஜான் வார்கீஸ், கிளை மேலாளர்கள் உள்ளிட்டோர்கள் வந்து அனுப்பிய சுற்றறிக்கையில் மாற்றுத்திறனாளிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள், தமிழ் அறிஞர்கள் மற்றும் அகவை முதிர்ந்த தமிழ் அறிஞர்கள் உள்ளிட்டோர் வந்து அரசு பேருந்துகளில் பயணிக்க கட்டணமில்லா பயண அட்டை வந்து இணையதளம் வாயிலாக வந்து வழங்கும் பணி மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதில் முதல் கட்டமாக வந்து மாநகர பேருந்துகளில் செயல்படுத்த முடிவு செய்யப்பட்டு இதற்கான வசதியை வந்து கடந்த ஆண்டு வந்து செப்டம்பர் ஏழாம் தேதி வந்து சென்னை தலைமைச் செயலகத்தில் வந்து போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வந்து தொடங்கி வச்சிருந்தாங்க. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான பயண அட்டையை வந்து இணையதளம் வாயிலாக வந்து மாற்றுத்திறனாளிகள் பெறும் வரை கடந்த மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் செல்லாத பயண அடையாள அட்டை வந்து வைத்திருப்பவர்கள் ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் வந்து பயணம் செய்ய அனுமதிக்க அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க. அதே போல் இணையதளம் வாயிலாக வந்து பெறப்பட்ட பயண அடையாள அட்டையை வந்து வைத்திருப்பவர்களையும் பேருந்துகளில் வந்து பயணிக்க அனுமதிக்க வேண்டும். இந்த அறிவுறுத்தல்களை வந்து பின்பற்றி அனைத்து நடத்துனர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளிடம் கனிவுடன் நடந்து கொள்வதோடு எவ்வித புகாரும் வராத வண்ணம் பணிபுரிய வேண்டும்னு அந்த சுற்றறிக்கையில் வந்து கூறப்பட்டிருக்காங்க. ஓகே என்பா, இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே என்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.